சிவராத்திரி எவ்வாறு உருவானது என உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் இடையே தங்களில் பெரியவர் யார் எனும் சர்ச்சை எழுந்தது. அவர்கள் இருவருக்குமான மோதலால் உலகமும் உயிர்களும் பாதிப்படையுமே என அச்சம் கொண்ட தேவர்கள் பரமேஸ்வரரை சரணடைந்தனர். அவர்களை ஆறுதல் படுத்தினார் ஈஸ்வரன். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் நடுவில் பெரும் நெருப்பு தூணாய் தோன்றினார். அதன் பிரம்மாண்டம் அவர்களை அயர வைத்தது. அந்த பிரம்மாண்டத்தின் நெருப்புத் தூணின் திருவடியையோ அல்லது திருமுடியையோ முதலில் கண்டு வருபவரே பெரியவர் என்று முடிவானது. உடனே பெருமாள் வராக உருவெடுத்து பூமியை அகழ்ந்து திருவடியை காணச் சென்றார். பிரம்மன் அன்னப்பறவையாக மாறி திருமுடி காண உயர பறந்தார். ஆனால் இருவராலும் அந்த நெருப்புத் தூணின் அடிமுடியை காண இயலாமல் போனது. 2016 4-3 செய்வதறியாமல் இருவரும் துதித்து நிற்க தேவர்கள் யாவரும் போற்றி வழிபட அந்த நெருப்புத் தூணின் மையத்தில் மான் மழு அபய வரத முத்திரை தாங்கியவராக திருக்காட்சி தந்தார் சிவபெருமான். அங்கிருந்த அனைவருக்கும் அனுக்கிரகம் தந்தவர இவ்வாறு நான் காட்சியளித்த தினம் சிவராத்திரி ஆகும். இதுபோல் முன்னம் ஒரு சிவராத்திரி நாளில் தேவியும் என்னை பூஜித்து பேறு பெற்றாள். ஆகம முறைப்படி இந்த தினத்தில் எம்மை பூஜிக்க நல்லது யாவும் நடந்தேறும். பாவங்களை பொசுக்கி சிவகதி காட்டும் அற்புதமான இந்த பூஜை அஸ்வமேதம் முதலான யாகங்கள் செய்வதைக் காட்டிலும் 100 மடங்கு பலன் தருவது என்று அருள் பாலித்த பின் திருக்கயிலைக்கு எழுந்தருளினார். இப்படி திருமால் மற்றும் பிரம்மாதி தேவர்கள் சிவனருள் பெற்ற தினம் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி நாள். இதையே உலகத்தார் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகின்றனர்.